ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 36. தொகுதி 19. திருக்கோயில் இழிவு. பாடல் 501. முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னர்க்குத் தீங்குள வாரி வளங்குன்றும் கன்னல் களவு மிகுத்திடும் காசினில் என்னரும் நந்தி எடுத்துரைத்தானே. பொருள்: சிவபெருமான் கோயிலில் பூசைகள் முறையாக நடைபெறாமல் தடை ஏற்படுமாயின் அரசருக்கு தீமைகள் ஏற்படும். பாசன வசதிகள் குறையும், நாட்டில் வளம் இழக்கும். பெண்கள் பாதுகாப்பு குறையும், திருட்டு, கொள்ளை அதிகரிக்கும். இவை அனைத்தையும் நந்திநாதர் எடுத்துரைத்தார். Meaning: If the prescribed rituals in Lord Shiva's temples are disrupted or not properly performed, misfortunes will befall the ruler. Irrigation facilities will diminish, the land will lose its prosperity. Women's safety will decline, and theft and robbery will increase. All these consequences were clearly foretold by Nandinathar. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.